வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம் ராம அவதாரமாகும். ராமர் பங்குனி மாத புனர்பூச நட்சத்திரம் வளர்பிறை நவமி திதியில் அவதரித்தார். இந்த ஆண்டு ராமநவமி தமிழகத்தின் பல்வேறு கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தென் அயோத்தி என்று அழைக்கப்படும் திருச்சி சஞ்சீவி ஆஞ்சநேயர் கோவிலில் ராமருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. சன்னதியில் ராமர், சீதா, லட்சுமணன் மற்றும் ஆஞ்சநேயர் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். ராமநவமியை முன்னிட்டு காஞ்சிபுரம் கோதண்டராமர் பஜனை கோவிலில் சிறப்பு லட்சார்ச்சனை நடைபெற்றது. மாலை திருக்கல்யாணம், அனுமந்த வாகன வீதி உலா நடைபெற்றது.
ஆஞ்சநேயாய நமஹ, ஓம் நீகிராய நமஹ, ஓம் நித்யநித்யாய நமஹ, சித்தரூபாய நமஹ, ஓம் விதாச்சரத்யாய நமஹ, ஓம் அஸ்தனாய நமஹ, சுதாமூர்த்தயே நமஹ, ஓம் ஜனார்தனாய நமஹ.
சென்னை காலடிப்பேட்டை ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலில் ஒன்பது நாள் கர்ப்ப உற்சவம் நடைபெறுகிறது. ராமநவமியை முன்னிட்டு உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டது. வெள்ளை குதிரை வாகனத்தில் சுவாமி வீதி உலா சென்றார். தமிழக அயோத்தி என்று அழைக்கப்படும் கும்பகோணம் ராமசாமி கோவிலில் ராமநவமி விழா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது.
ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம்.
சிதம்பரம் தில்லை சித்திரக்கூடம் கோதண்டராமர் சன்னதியில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. உற்சவ ராமர் சிறிய தேரில் வீதி உலா சென்றார். வேலூர் ரங்காபுரம் கோதண்டராமர் சுவாமி கோவிலில் ராமநவமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். கரூர் பக்த அபய கோதண்டராம சுவாமி கோவிலில் மூலவருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு திருமஞ்சனம் செய்தனர். துளசி, கிருஷ்ண கமலம் உள்ளிட்ட மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தேனி தென்கரை கோபாலகிருஷ்ணன் கோவிலில் விஸ்வசேனர் பூஜை, கலச பூஜை, ஸ்ரீராம மூல மந்திர ஹோமம், சுதர்சன ஹோமம் உள்ளிட்ட யாக பூஜைகள் மகா பூர்ணாகுதியுடன் நிறைவடைந்தது.
தேனி அல்லிநகர் வரதராஜ பெருமாள் கோவிலில் எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ராமநவமி பிரம்மோற்சவம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ராமநவமியை முன்னிட்டு வரதராஜ பெருமாள் சீதாராமன் திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் பங்குனி திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியான ஆழி தேரோட்டம் இன்று காலை துவங்கியது. விநாயகர் முருகன் தேரோட்டம் முதலிலும் அதனைத் தொடர்ந்து ஆழி தேரோட்டமும் நடைபெற்றது. தேரை திருவாரூர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன், பாஜ மூத்த தலைவர் ஹெச் ராஜா, கலெக்டர் மோகனச்சந்திரன் உள்ளிட்டோர் வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். பக்தர்கள் ஆரூரா தியாகேசா என பக்தி முழக்கமிட்டு தேரை பிடித்தனர். தேரோட்டத்தில் பல மாவட்ட பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து தியாகராஜரை வணங்கி வழிபட்டனர்.
நாங்கள் வந்து திருவாரூரில் தேர் பார்க்கறதுக்காக, ஆழி தேர் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது ரெண்டாவது வருஷமாக தொடர்ந்து வரோம். தேர் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு. அதை பார்க்குறதே ஒரு ஒரு கண்கொள்ளா காட்சி. அந்த தேரோடைய முதல் நகர்வும் பார்க்கறது சிறப்பான ஒன்று. திருவாரூர்னாலே தேருக்கான பிரசித்தி பெற்றது இல்லையா? அதனால் அது வந்து அந்த காட்சியை பார்க்கறதுக்காகவே நாங்கள் வருஷம் ஃபுல்லாக காத்திருந்து வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து வரணும்னு ஆசை இருக்குது.
சிவகங்கை மாவட்டம் எஸ் கரிசல்குளம் கேட்டவரம் தரும் முத்துமாரியம்மன் கோயில் பங்குனி பொங்கல் விழா கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அன்னம், கமலம், சிம்மம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. எஸ் கரிசல்குளம் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம் வந்தனர். பக்தர்கள் தீச்சட்டி, ஆயிரம் கண்பானை, கரும்பு தொட்டில், உருண்டு கொடுத்தல், முடி காணிக்கை உள்ளிட்ட நேர்த்திக்கடனை செலுத்தினர். பக்தர்கள் தீமிதித்து அம்மனை வணங்கினர். கோயில் வளாகத்தில் அன்னதானம் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை டிரஸ்டிகள் ராக்கு லட்சுமணன், பாண்டி மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் ஸ்ரீ அருள்மிகு கங்கையம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் சிரசு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த ஆண்டு திருவிழா மே பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது. விழாவையொட்டி இன்று காலை பால் கம்பம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் கங்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தன காப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து சிறப்பித்தனர்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பங்குனி உற்சவம் ஏப்ரல் மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. உற்சவத்தின் நான்காம் நாள் நம்பெருமாள் தங்க கருட வாகனத்தில் சேவை சாத்தினார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி நடைபெறும்.
அரியலூர் திருமழப்பாடி சுந்தராம்பிகை சமேத வைத்தியநாத சுவாமி கோயிலில் நந்தியம் பெருமான் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. வசிஷ்ட முனிவரின் மகளான சுயசாம்பிகை தேவியார் திருவையாறு ஐயாரப்பர் கோயிலிலிருந்து பெண் அழைத்து வரப்பட்டார். பதினாறு வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. வேத மந்திரம் முழங்க சுயசாம்பிகை சமேத நந்தியம் பெருமான் திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவத்தில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நந்தி பகவான் திருமண கோல கண்ணாடி பல்லக்கு வீதி உலா நடைபெற்றது.
தென்காசி உலகம்மன் சமேத காசி விஸ்வநாதர் கோயிலில் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. ஆறு கால யாகசாலை பூஜைகள் மகா பூரணாகுதியுடன் நிறைவடைந்தது. இன்று காலை மேளதாளம் முழங்க யாகசாலையிலிருந்து கடும் புறப்பாடானது. கோபுர கலசத்தை கருடன் வட்டமிட வேத மந்திரம் முழங்க சிவாச்சாரியார்கள் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றினர். கும்பாபிஷேக விழாவை தூத்துக்குடி செல்வம் பட்டர் தலைமையிலான இருநூற்று இருபத்தி ஐந்து சிவாச்சாரியார்கள் நடத்தி வைத்தனர். பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று மாலை உலகம்மன் சமேத காசி விஸ்வநாதர் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும்.
சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஆயிரம் சுரக்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நத்தவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
ஓம் நம சிவாய.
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 தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் அல்ல சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை நாம் அனைவரும் பெரும் வண்ணமாக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் பெரும் கருணை எல்லா பக்தர்களுக்கும் துணை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். இன்னும் சில நிமிடத்திலே மேலே எல்லா கோபுரத்துக்கும் தீபாராதனை காட்டப்படும். அந்த தீபாராதனையை பக்த பெருமக்கள் இருந்த இடத்திலிருந்தே எடுத்துக்கொண்டு பொறுமையாக நிதானமாக அமைதியாக ஒவ்வொருவராக இங்கிருந்து செல்ல வேண்டும். இதோ அங்கே விமானத்திலே அம்மனுடைய விமானத்தின் அருகிலே தீபம் காட்டப்படுகிறது. உலகம்மையாரினுடைய விமானத்திலே தீபம் காட்டப்படுகிறது.
திருச்சி நறுங்குழல் நாயகி சமேத எறும்பீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழா ஏப்ரல் மூன்றாம் தேதி பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. ஆறு கால யாகசாலை பூஜைகள் மகா பூர்ணாகுதியுடன் நிறைவடைந்தது. மேளதாளம் இசைக்க கடம் புறப்பாடானது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க ராஜகோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றினர். சுவாமி அம்பாள் சன்னதியில் மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு பஞ்சமூர்த்தி வீதி உலா நடைபெறும்.